ஆஞ்சியோ பண்ண ஒருத்தர் ரெகுலராக டேப்லெட் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவர் டேப்லெட் சாப்பிடாம இருக்காரு. வாழ்நாள் முழுசும் நீங்கள் மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் ஐயாவுடைய 3 மாதம் மருந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
இப்போ மருந்து மாத்திரை ஏதாவது எடுக்கிறீங்களா?
எதுவும் எடுக்கிறது இல்லையா, எந்த மாத்திரை எடுக்கிறது அதுவும் கிடையாது.
எதுவுமே எடுக்கிறதில்ல. மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்கா?
தும்பல் அலர்ஜிலாம் இருந்தது, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
சளி கூட எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கேன்.
ம். இந்த பக்கமெல்லாம் மறுக்கிற மாதிரி ஏதாவது தோணுதா?
அதான் எதுவும் தோணல ஐயா.
ம் ம்
எந்த மாத்திரை மருந்தும் இல்லாமல் இனிமேலும் நம்ம சொல்கிற அந்த பழக்க வழக்கங்கள் மருந்தோடு சேர்த்து அந்த பயோக்ளாக்குன்னு சொன்ன பாருங்கள், உயிர் கடிகாரம், அதையும் சொல்லி கொடுத்துட்டேன்.
ம் ம்.
அதனால் வந்து இனிமேல் அவருக்கு எந்த மாத்திரை மருந்தும் தேவைப்படாது, சந்தோஷமாக இருக்கார்.
தேவைப்படாது. ம். ஏன் நண்பர்களே, உங்களுக்கும் ஆஞ்சியோ பண்ணியிருக்கா? இல்லை ஆஞ்சியோ பண்ணி டேப்லெட் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை ஹார்ட்டில் பிளாக் இருக்கா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட ஐயா கொடுக்கிற பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்துகளையும் எடுத்துக்கொண்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்கன்னு சொல்றது தான் இந்த நேரத்தில் நான் ஆசைப்படுறேங்க. வணக்க நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேச ஐயா இருக்காரு. இவருக்கு என்ன நடந்தது, எப்படி இப்போ அற்புதமாக குணமாயிருக்கான்ற விஷயத்த நம்ம இவர்கிட்டே கேட்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா உங்களோட பேருங்க ஐயா?
இளங்கோவன்.
இளங்கோவன் சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, என்னத்துக்காக மருந்து எடுத்தீங்க?
கொலஸ்ட்ரால் இருந்தது.
அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டலாக பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் ஹாஸ்பிட்டலில் பார்த்து கொலஸ்ட்ராலுக்கு மருந்து எடுத்து அப்புறமா ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க.
ஓ, ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்களா?
ஆஞ்சியோவும் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரென்த்தும் வச்சுருக்காங்க.
ம் ம். எத்தனை ஸ்ட்ரென்த்து?
ஒன் ஸ்ட்ரென்த்தும் வச்சுருக்காங்க.
ஒரு ஸ்ட்ரென்த்து.
ஆமாம்.
ஆ.
அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நம்ம ஐயா கிட்ட வந்து மாத்திரை கண்டினியூஸாக ஒரு 5 வருஷமாக மாத்திரை எடுத்துருந்தேன்.
எது ஆஞ்சியோக்கா?
ஆமாம்.
ம்
ஆனால் ஐயா கிட்ட வந்த பிறகு இந்த மாத்திரைலாம் எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ம்.
திரும்ப கொலஸ்ட்ரால் இப்போ கம்மியாயிடுச்சு ரிப்போர்ட்டில். எல்லாம் பண்ணிட்டேன்.
ஓ, ஃபஸ்ட்டு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தா எவ்வளோ இருந்தது ஞாபகம் இருக்கா?
இருந்தது அது ஞாபகம் இல்லை ஐயா, அது ஆனதெல்லாம் ஞாபகம் இல்லை.
ம் ம்.
அதான் ஐயா.
இப்போது எவ்வளோ நாளாக ஐயா கிட்ட மருந்து எடுத்தீங்க?
நான் இப்போ ஒரு 3 மந்த்தாக எடுத்துகிட்டு இருக்கேன் ஐயா கிட்ட மருந்து.
மருந்து 3 மாதமாக எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்
நீங்கள் ஆஞ்சியோ பண்ணும்போது ஆஞ்சியோ பண்ணுறதுக்கும் டேப்லெட் எடுத்தீங்க, கெட்ட கொலஸ்ட்ராலுக்கும் டேப்லெட் எடுத்தீங்க.
ஆமாம், டேப்லெட் எடுத்து
அங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க?
இது கண்டினியூஸாக நீ வாழ்நாளும் போது அந்த மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். வாழ்நாள் முழுசும் நீங்கள் மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் ஐயாவுடைய 3 மாதம் மருந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
இப்போ மருந்து மாத்திரை ஏதாவது எடுக்கிறீங்களா?
எதுவும் எடுக்கிறது இல்லையா, எந்த மாத்திரை எடுக்கிறது அதுவும் கிடையாது.
எதுவுமே எடுக்கிறதில்ல. மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்கா?
தும்பல் அலர்ஜிலாம் இருந்தது, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
சளி கூட எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கேன்.
ம். இந்த பக்கமெல்லாம் மறுக்கிற மாதிரி ஏதாவது தோணுதா?
அதான் எதுவும் தோணலை ஐயா.
ரொம்ப பிபி அதிகமாகுது, லோ வருது ஏதானு தோணுதா?
அதெல்லாம் எதுவும் தோணலை ஐயா. இந்த மாத்திரையே விட்டுட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்ட பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்கேன்.
நெஞ்ச இந்த இடத்துல வலிக்குதுங்களா?
இல்லை ஐயா, இல்லை எதுவும் வலி இல்லை ஐயா.
இதுக்கு ஆப்போசிட் வலிக்குதுங்களா? குத்துது, குடையுது, அது மாதிரி இழுத்து பிடிக்கிற மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரி, சொட்டிங் வர்ற மாதிரி.
அதெல்லாம் எதுவும் இல்லையா. ஆஹா, எந்த ஒரு அதெல்லாம் இல்லை ஐயா. ஷூட்டிங் கடையில் அது வேறு அந்த வெயிலுடைய ஷூட்டிங் வரும் கண்டிப்பாக. அதெல்லாம் இருக்கும்.
ஓ, வேலை செய்யறதுனால வரும்ன்றீங்க.
ஆ வரும், கண்டிப்பாக வரும்.
ஷீட்டு.
ஆமாம் ஆமாம் ஐயா.
சீட்டா? ஷீட்டு. ஓகே ஐயா, நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா திருப்பி நான் ஏன் இதெல்லாம் கேட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் கேட்டது மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி சாத்தியம்?
நம்ம அடிப்படையில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சே சரி பண்ண முடியும்.
ம்
இருந்தாலும் இவருக்கு கொஞ்சம் நாள்பட்ட பிரச்சனை இருந்தனால நம்ம குரு மருந்து பருப்பம் செந்தூரெல்லாம் சேர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 or 2 மந்த்லேயே நார்மல் ஆயிடுச்சு அவருக்கு.
ம்
இருந்தாலும் சேஃப்டிக்காக ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா இப்போ கொடுத்துருக்கோம்.
ம்
3 மாதத்தில் நார்மல் ஆயிட்டார்.
ம் ம்
எந்த மாத்திரை மருந்தும் இல்லாமல். இனிமேலும் நம்ம சொல்கிற அந்த பழக்க வழக்கங்கள் மருந்தோடு சேர்த்து அந்த பயோக்ளாக்குன்னு சொன்ன பாருங்கள், உயிர் கடிகாரம், அதையும் சொல்லி கொடுத்துட்டேன்.
ம் ம்
அதனால் வந்து இனிமேல் அவருக்கு எந்த மாத்திரை மருந்தும் தேவைப்படாது.
தேவைப்படாது.
சந்தோஷமாக இருக்கார்.
ம் ம் நேர்களே, இது சின்ன வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான வீடியோ.
அவ்வளோதான்.
ஆஞ்சியோ பண்ண ஒருத்தர் ரெகுலராக டேப்லெட் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவர் டேப்லெட் சாப்பிடாம இருக்காரு. டீஜல் ஆஞ்சியோ பண்ண பின்னாடி டீஜல் அதிகமாக இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. அதுக்கும் மாத்திரை கொடுத்துருக்காரு, அதுக்கும் மாத்திரை எடுக்கல. இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ பேருக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, அதுக்கான மாத்திரைகள் வாழ்நாள் ஃபுல்லாக எழுதிருக்கின்றதை மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. சித்த வைத்தியத்தில் இது மாதிரியான மருந்துகள் இருக்குன்றதை இங்கே சொல்ல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா சித்த மருத்துவம்ன்றது ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக தோன்றப்பட்ட ஒரு தொன்மையான மருத்துவம், அதாவது பழமையான மருத்துவம். அந்த மருத்துவத்தை இன்னைக்கு இது போல உள்ள ஒரு சிலருடைய பேரால் தான் வேரூன்றி நிற்குது அப்படின்னு கூட சொல்ல முடியும். அதில் அனைத்து சித்த மருத்துவர்களும், பாரம்பரிய வைத்தியர்களும், பட்டாதாரி மருத்துவர்களும், இயற்கை வைத்தியர்களும், அதே மாதிரி மூலிகை வைத்தியர்களும், அனைத்து சித்த வைத்தியம் சம்பந்தமான மூலிகை சம்பந்தமான வைத்தியர்களுக்கு அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் நண்பர்களே, உங்களுக்கும் ஆஞ்சியோ பண்ணியிருக்கா? இல்லை ஆஞ்சியோ பண்ணி டேப்லெட் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை ஹார்ட்டில் பிளாக் இருக்கா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட, உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட ஐயா கொடுக்கிற பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்துகளையும் எடுத்துக்கொண்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்கன்னு சொல்றது தான் இந்த நேரத்தில் நான் ஆசைப்படுறேங்க. அதனால ஐயா கிட்ட இருக்கிற மருந்து வேணும்னாக்கா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவமனை கொடுக்குற ஆலோசனைகளை மருந்துகளை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.